Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிட கலாரத்னா மகேஷ் ஐயர் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைய நிகழ்ச்சியில எங்களோட நேயர்களுக்காக இந்த பூஜை அறை வாஸ்து குறித்து நிறைய பேர் தொடர்ந்து சந்தேகம் கேட்டுட்டே இருக்காங்க. பூஜை அறை எந்த திசையில வைக்கணும், பூஜை அறை படங்கள் எந்த திசையில வைக்கணும், எந்த திசையை நோக்கி இருக்கணும் அப்படின்ற சந்தேகமும் கேட்கிறாங்க. சோ இந்த பூஜை அறை குறிப்புகளை எங்களுக்காக கொடுங்க.
சூப்பர். பூஜை அறைக்குண்டான திசைன்றது ரெண்டு வகையில நம்ம பிரிக்கிறோம். ஒன்று, வீடு வந்து நாலா நம்ம, அதாவது ஒரு சதுரமா நம்ம எடுத்துக்கலாம். அதுல எந்த பார்ட் ஆஃப் இடத்துல பூஜை அறை வரணும், ரெண்டு மூலை. ஒன்று கன்னி மூலை. கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய இது எப்படின்னா தென்மேற்கு, சவுத் வெஸ்ட், அந்த இடத்துல கிழக்க பார்த்து சுவாமி இருக்கணும். அடுத்த பாயிண்ட்டு ஈசான்ய மூலை. எப்படின்னா நார்த் ஈஸ்ட்ல கிழக்க பார்த்து சாமி இருக்கணும். இந்த கன்னி மூலைன்னு சொன்னேன் இல்லையா, இதுல நீங்க ஒருவேளை ஏதேனும் பீரோ அல்லது உங்களுடைய கேஷ் பாக்ஸ் வச்சிருந்தீங்கன்னா வடக்க பார்த்து சாமி இருக்கணும். இந்த இடத்துல நீங்க கேஷ் பாக்ஸ் இல்லை பீரோ வச்சிருந்தீங்கன்னா வடக்க பார்த்து சாமி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறது ரொம்பவுமே விசேஷம். அப்போ திசைங்கிறது ரெண்டு திசை. இதை தவிர அந்த காலத்துல பண்ண முறை சொல்றேன். கிச்சன்ல சில பேர்த்து வீட்டில் பூஜை அறை இருக்கும், சில பேர்த்துக்கு இல்லாமல் இருக்கும். ஒரு பெரிய கபோர்ட் மாதிரி அந்த இதில் இருந்ததுன்னா கிச்சனில் வச்சுக்கலாம். என்னன்னா பூஜை அறை முடிஞ்சதுக்கப்புறம் பூஜை அறையை நம்ம க்ளோஸ் பண்ணணும். அடுத்தது வீட்டினுடைய மத்திய பாகம்னு சொல்லுவாங்க. மத்தியம்னா மிடில். அந்த வீட்டை ஃபுல்லாக நான் பாக்ஸாக போட்டிங்கன்னா நடுவில் அப்படி பூஜை ரூமை வச்சுக்கலாம். ஸோ 1 2 3 4 4 பிளேசஸில் உங்களுக்கு பூஜை அறை இருக்கலாம். இது 4 மூலைகள், 4 திசைகள். இப்போ எந்த பக்கம் ஃபேஸ் பண்ணி சாமி இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்க பார்த்து, ஈஸ்ட்டு கிழக்க பார்த்து சாமி வந்து ஃபேஸ் பண்ணணும், சாமி வந்து பார்த்துருக்கணும். நம்ம நார்த்து, அதாவது வடக்கு பார்த்து நின்று விளக்கேற்றணும். இது ஒரு முறை. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னு சொன்னால், சுவாமி வந்து வடக்க பார்த்து இருக்கு அப்படின்னு சொன்னால், அதாவது நார்த்து பார்த்து இருக்குன்னா நீங்கள் கிழக்க பார்த்து விளக்கேற்றணும். கிழக்க பார்த்து ஈஸ்ட் பார்த்து விளக்கேற்றணும், ஈஸ்ட் பார்த்து சாமி கும்பிடணும். இதுதான் முறைகள். இப்படி நீங்கள் பூஜை முறைகளை வழிபட்டால் ரொம்பவுமே விசேஷமாக இருக்கணும். அப்போ திசை வந்து கிழக்கு வடக்கு ரெண்டுமே இறைவனுக்கு உண்டான திசை.
ஓகே, இது வைக்கக்கூடாத திசை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
வைக்கக்கூடாத திசை அப்படின்னு கிடையாது. இதை தவிர இந்த ரெண்டு திசை இருக்கு பார்த்தீங்களா, சவுத்து அதாவது தெற்கு, அப்புறம் வெஸ்ட்டு அதாவது மேற்கு. இந்த ரெண்டு திசையும் நான் பார்த்த வீடுகளில் என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய ஒரு இது. ஏன்னா அஸ்ட்ராலஜியோட இதுலன்னு சொல்லாமல் என்னுடைய அனுபவத்தில் அது அவ்வளோ சிறப்பாக இல்லை. இது வரைக்கும் நம்ம நிறைய வீடுகளில் நம்ம பார்த்துருப்போம், படங்கள்லாம் தனித்தனியாக இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? அப்படி இருக்கக்கூடாது. நெருக்கி இருக்கிறது தான், கேப் நிறையா விடக்கூடாது. அது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் 5 படம் இருக்கிறத பார்த்துருப்பீங்க, முருகர், மகாலட்சுமி இப்படியெல்லாம் 5 படம் இருப்பாங்க. அந்த மாதிரி வீட்டில் வந்து படங்கள்லாம் தனித்தனி தனித்தனியாக இருக்கக்கூடாது, நெருக்கி இருக்கிறது தான். சுவாமி ரூமாக இருந்தாலும் நெருக்கி இருக்கிறதா நம்ம வந்து பார்க்க முடியுதும். படங்கள் நெருக்கி இருக்கணும். பிளாஸ்டிக் பூ போடக்கூடாது. எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன். பிளாஸ்டிக் பூ போடக்கூடாது. சில பேர் லைட்டோடெல்லாம் சாமி படம் வச்சிருப்பாங்க, ஜிகு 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 ஜிகுன்னு. அது நவராத்திரிக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். மீதி சமயத்தில் அது அவ்வளோ வச்சிருக்கிறது அவ்வளோ விசேஷம் கிடையாது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா சாமி பூ, வாடினை பூவை வைத்து கொண்டு பூஜை பண்ணக்கூடாது. அடுத்த நாள் அதை கண்டிப்பாக எடுத்துடணும். டெய்லி அப்படியே வாடின பூ அப்படியே இருந்துட்டு நான் விளக்கேற்றுறேன்றது அப்படி பண்ணக்கூடாது. வாரத்தில் ஒரு முறையாக சாமி படத்தை தொடச்சி சந்தன குங்குமம் வைக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும்.
இப்போ வீட்டுல வந்து விளக்கேற்றும் முறையில நிறைய பேருக்கு சந்தேகம் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. எவ்வளவு விளக்கு ஏற்றணும், பூஜை அறையில ஒரு விளக்கு ஏத்துறது கணக்கா, இல்ல வெளியில மாடம் இருந்ததுன்னா அதுல எல்லாம் ஏத்தலாமா, துளசி மாடத்துல ஏத்தலாமா? சோ மொத்தம் எத்தனை தீபம் வீட்டுல ஏத்தணும் சார்?
வீட்டில் வந்து நிறைய பேர் குத்து விளக்கு இல்லாமல் இருப்பாங்க. நான் வந்து காமாட்சி விளக்கு மட்டும் வச்சுட்டு இருக்கேன். குத்து நம்மளுடைய பாரம்பரியமே குத்து விளக்கு தான். அந்த குத்து விளக்கு நீங்கள் 100% வச்சுக்கிறது தான் ரொம்பவுமே விசேஷம். ஒரு குத்து விளக்கா வைக்கலாம், 2 குத்து விளக்கா வைக்கலாம். தீபம் எப்படி ஏற்றுறதுன்னா கிழக்கு வடக்கு, இல்லைன்னா கிழக்கு மேற்கு, இந்த மாதிரி தீபம் ஏற்றுறது. ஃபர்ஸ்ட் கிழக்க பார்த்து தான் ஏற்றணும். அதே மாதிரி நீங்கள் 5 தீபம் ஏற்றுறீங்கன்னா ரொட்டீனாக வலது புறையில தான், வலது பக்கம் தான், அதாவது கிளாக் வைஸில் தான் நம்ம வந்து விளக்கேற்றுற முறைகளை பண்ணணும். விளக்கேற்றும் போது வேற யாரையும் திட்டப்படாது, அடிச்சுக்கப்படாது. அதே மாதிரி சாமியை மட்டும்தான் கும்பிடணும். மனசில் மகாலட்சுமி மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கணும். வேற வருத்தம் துக்கம் எதை பற்றியும் நினைக்கக்கூடாது. விளக்கேற்றி முடிஞ்சோடனே எல்லாரும் நல்லா கவனிக்கக்கூடாது. விளக்கேற்றிட்டேன் நான் முடிஞ்சிட்டேன், விளக்கேற்றி முடிஞ்சோம் ஒரு தீர்த்தத்தை எடுத்து இந்த விளக்குக்கிட்ட விடணும். அப்படி இல்லைன்னா ரெண்டு புஷ்பத்தை போடணும், அப்படின்னா 2 அக்ஷதையை போடணும். அப்பதான் தீபலட்சுமி அதில் வந்து உட்காருவா. நான் சொல்றது விளக்க போன்னு ஏற்றக்கூடாது, அப்போ ரொம்ப சின்னதாக ஏற்றணும். சில பேர்த்து வீட்டில் அகண்டா தீபம்னு வாங்க. அகண்டா தீபம்னா எரிஞ்சுட்டே இருக்கும் விளக்கு, 24 மணி நேரம் எரியும். ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் விளக்கை அணைக்கும் பொழுது அதை அணைக்கிறதும் கூட சொல்ல மாட்டாங்க. அது மலையேற்றுறதுன்னு அந்த ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, இல்லை குளிர வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணணும்னா அப்படியே திரிய உள்ளே இறக்கி விட்டுறணும். அப்படி இல்லைன்னா ஒரு சொட்டு பாலை லைட்டாக அப்படி தொட்டு ஒரு சொட்டு பாலை விட்டு கையில் எப்படி இது பண்ணணுமே தவிர வாயில ஊதப்படாது. ஊதி அணைக்கிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. சில பேர் தண்ணியை விட்டெல்லாம் அணைச்சிருவா, லைட்டாக தண்ணியை எடுத்து ருத்ரநீர் விடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ விளக்கை வந்து குளிர வைக்கிறது இந்த மாதிரி முறைகள் தான் பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம். என்கிட்ட ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, சார் எங்கள் வீட்டில் நிம்மதியே கிடையாது சார், ரொம்ப ரொம்ப மனசு அப்படியே குழப்பமாகவே இருந்துட்டு இருக்குனாங்க. நான் உடனே பிரசன்னம் அப்போ பார்ப்பேன். பிரசன்னம் போட்டு பார்த்ததுன்னா உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கையில் எத்தனை பேர் விளக்கேற்றுறேன்னு கேட்டேன். சார் எங்கள் வீட்டில் சொந்த யார் வந்தாலும் அவங்கள விளக்கேற்ற சொல்லிடுவேன் சார் நான் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் உங்ககிட்ட பர்சனலாக நான் கேட்குறேன், உங்கள் வீட்டுக்கு யாராவது 10 கெஸ்ட்டு வராங்க, 10 கெஸ்ட்டுக்கிட்ட சொல்லி நீங்கள் விளக்கேற்ற சொல்லுவேலா மாட்டேலா?
இல்ல,
கண்டிப்பாக ஏற்ற சொல்ல மாட்டேன்.
இதுவே ஒரு இனாக்ரேஷன் நடக்குது, அங்கே ஒரு 5 பேர்த்த சொல்லி விளக்கேற்ற சொல்லுவேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு யாராவது வந்தால் இவங்க காஃபி போட்டிருக்க, நீ வேணா போய் விளக்கேற்றிடுன்றுவாங்களாம் வீட்டுக்கு வந்தவங்கள. அதே மாதிரி பக்கத்து வீட்டிலேருந்து யாராவது வந்தாங்களோ இல்லை கெஸ்ட் வந்தாங்க, ஒரே ஒரு சின்ன ஹெல்ப், நான் கை கால் மூஞ்சி கழுவ நான் இது ஏற்றிட்டு இருக்கேன், நீ போய் ஏற்றிட்டுன்றுவாங்க. அவங்க இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நான் அதான் சொன்னேன், சார் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் இல்லவே இல்லை, வீட்டில் தாங்க விளக்குங்கிறது எப்படி தெரியுமா, நீங்கள் எழுதுகிற பேனா மாதிரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் மணி பர்ஸ் மாதிரி, உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் கேஷ் பாக்ஸ் மாதிரி, எல்லாத்தையும் கொண்டு தயவு செய்து ஏற்ற சொல்லாதீங்க. வீட்டில் சொந்தக்காரங்க வந்தால் கூட 2 அடி தள்ளி வைக்க வச்சு நீங்கள் உங்கள் ரூமில் நீங்கள் ஏற்றினா தான், எப்படி உங்கள் சமையல் கட்டில் நீங்கள் சமைச்சாதான் உங்களுக்கு நிம்மதியோ, அதே மாதிரி நீங்கள் உங்கள் விளக்கு ஏற்றுனா தான் திருப்தியே தவிர எல்லாத்தையும் கொண்டு ஏற்ற வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னால் அதில் விசேஷம் கிடையாது.
ஓகே. சோ பூஜை அறை குறிப்புகள் அப்படின்னு நீங்க கொடுத்தீங்க. பூஜை அறையில வைக்கக்கூடாத பொருட்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
பயன்படுத்தாத பொருட்களை பூஜை அறையில வச்சுட்டு இருக்கவே கூடாது. என்னென்ன பொருட்கள் நம்ம பயன்படுத்த மாட்டோம்? சில பேர் இந்த விபூதி வந்து நிறைய சேமிச்சு வச்சிருவாங்க, பயன்படுத்தவே மாட்டாங்க. அப்படி கிடையாது. தேவையான விபூதியை பயன்படுத்து. அடுத்தது நாம வந்து சாமிக்குன்னு தனியாகவும் நம்மளுக்குன்னு தனியாகவும் ரெண்டெண்ணம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, நான் விபூதி, நான் சந்தனம் வைக்கிறேன், அந்த சந்தனத்தையே சாமிக்கும் கரைச்சி வைக்கிறேன், அப்படி வைக்கக்கூடாது. அது நிர்மால்யம்னு சொல்லுவாங்க. நீங்கள் தனியாக சாமிக்கு வச்சுக்கணும், சாமிகிட்டேருந்து வந்த பிரசாதத்தை தனியாக வச்சுக்கணும். அதுதான் இப்போ ஆறுபடை வீடு முருகன் கோயிலுக்கு நாங்கள் டூர், ஸ்பிரிச்சுவல் டூரிசம் நான் நடத்திட்டு இருக்கேன். எல்லாரும் கூப்பிட்டு போயிட்டு வந்தேன். எல்லாத்துக்கும் நான் சொன்ன அறிவுரை என்னன்னா, 6 கோயிலே விபூதி வாங்கிக்கோங்க. அந்த விபூதியை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த விபூதியை 6 படை வீடு விபூதின்னு எழுதி வச்சுக்கோங்க. டெய்லி கரைச்சி நெற்றியில் இட்டு பாருங்க, உங்களுக்கு பெரிய வித்தியாசம் தெரியும்னு சொன்னேன். அதே மாதிரி சிவாலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது தனியாக விபூதி வச்சு நெத்தியில் இட்டு பாருங்க, பெரிய வித்தியாசம் தெரியும்னு சொன்னேன். உண்மையாகவே அவங்க சொல்றாங்க, ரொம்ப என்னமோ அந்த விபூதி வச்சா போதும் சார், ஒரு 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 சந்தோஷம் வருது. ஒருத்தங்க வந்து போன வருஷம் ஆறுபடை வீடு, நம்ம வருஷத்துக்கு 3 தடவை அது போடுவோம். போன வருஷம் ஆறுபடை வீடுக்கு வந்தாங்க. போன வருஷம், இந்த வருஷம் வரைக்கும் வீடு இது ஆறுபடை வீட்டுக்கு எப்போ நான் ஆறுபடை வீடுக்கு போங்க இது போடும்போதும் ஸ்பிரிச்சுவல் டூர் போடும்போதும் அவங்க சொல்லுவாங்க, சார் நீங்கள் விபூதி மட்டும் எங்களுக்கு கொண்டு வந்துருங்க சார்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் அந்த விபூதி வச்சா. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய பூஜை அறையில நீங்க வந்து பயன்படுத்தாத பொருட்களை வைக்காதீங்க. குப்பைகளை நிறைய சேர்த்து வைக்காதீர்கள். இன்னொன்று, விளக்குல பச்சை பசேன்னு பிடிச்சிரும், பார்த்துருக்கீங்களா? சில பேர் எண்ணெயை ஊற்றி வச்சு அதுக்கு மேலேயே எண்ணெய், அதுக்கு மேலேயே எண்ணெய், அதுக்கு மேலேயே எண்ணெய், அது என்னென்ன அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக ஊற்றி வச்சிருவாங்க.
கழுவுனா கூட போகாது.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒருவேளை நம்ம சாப்பிடும்போது அந்த எண்ணெயை விட்டு சாப்பிடுவோமா அப்படின்னு பார்த்தா யோசிக்க வேண்டியது. அதே மாதிரி நிறைய எண்ணெய்கள் நான் பார்த்துருக்கேன், it's external use அப்படின்னு போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது தீபத்துக்கு ஏற்றிக்கலாம், எக்ஸ்டர்னல் கீ அப்படின்னு போட்டிருப்பாங்க. நாட் நம்ம சாப்பிட்றதுக்கு உண்டான கீ இல்லை. தயவுசெய்து அந்த கீயை பயன்படுத்தாதீங்க.
ஏன்னா இது பூஜை அறைக்குன்னா அதில் என்ன, அப்போ பூஜைக்கு சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தக்கூடாத கீனா அப்போ பூஜைக்கு எப்படி பயன்படுத்தலாம்? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் தவிர்ப்பது நல்லது.
ஸோ இப்போ பூஜை அறை அப்படின்னு நம்ம வந்துட்டாங்கன்னா, இப்போ படங்கள் நீங்க சொன்னீங்க, என்னென்ன படங்கள் எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பிட்ட சில படங்கள் ஏதாவது குறிப்பிட்ட இடங்கள்ல வைக்கும்போது அதற்கான பலன் அதிகம், அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
சூப்பரான கேள்வி இது. நிறைய வீடுகளில் இப்போ நான் சொல்கிற இதுகளில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டாபிஷேகம் படத்தை வைக்கிற, அதே மாதிரி திருக்கல்யாணம் படம், பெருமாள் திருக்கல்யாணம் இருக்கு இல்லையா, அந்த திருக்கல்யாண படங்களை வைக்கலாம். வீடுல வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆண்டாள் படம் வச்சா ரொம்பவுமே சுபிக்ஷம். நீங்கள் வந்தோடனே நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் படம் அங்கே இருந்திருப்போம், ஆண்டாள் ரங்கமன்னார் படமும் இருக்கும். வீட்டில் ஆண்டாள் படம் வைக்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் படம் வைக்கிறது ரொம்ப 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 உகந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்போஸ் வீட்டிலலாம் சண்டையெல்லாம் இருந்துட்டு இருந்ததுன்னா ராதே கிருஷ்ணர் படம் வச்சா ரொம்பவுமே சிறப்பாக இருந்திருக்கும். சோமாஸ்கந்தர், அதாவது சிவபெருமான், பார்வதி தேவியார், மடியில் உட்கார்ந்துட்டு இருக்கிற பிள்ளையார், முருகன், இந்த படம் வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருந்துட்டு இருக்கும்.
இப்ப நரசிம்மர் படம் எல்லாம் வீட்டுல வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் சந்தேகம் கேட்கறாங்க. படமாவோ சிலையாகவோ நாங்க பூஜை அறையில வைக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க.
நரசிம்மருங்கிறது எந்த நரசிம்மர்? லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கார், நீங்க பார்த்துருப்பீங்க, சாந்தமா இருக்கிறத பார்த்து. யோக நரசிம்மர் இருக்கார், அப்ப சாந்தமா இருப்பார். உங்க வீட்டுல யாராவது தூங்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, 4 தட்டு தட்டி எழுப்புவேலா? கண்டிப்பா மாட்டோம். யோக நரசிம்மரை வீட்டில் வைக்கும்போது வீட்டில் சப்தம், தனி ரூம் இருக்கு, நீங்க நரசிம்மர் உபாசனை பண்றதுன்னா வைக்கலாம். கோவம் ஆக்ரோஷமா உக்கிரமா இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் வந்து ரொம்ப சாந்தமா இருக்கிறது, அந்த மாதிரி வீட்டில் வச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது. தனி ரூமா இருந்தா வச்ச உபாசனை பண்ற எல்லா தெய்வங்களும் நீங்க வைக்கலாம். அது காளி படமா இருந்தாலும் வைக்கலாம். ஆனா உபாசனை பண்ணணும். உபாசனை என்னன்னா வழிபடக்கூடிய முறைகள், தீட்சை எடுத்து பெரியவங்க கிட்ட கேட்டு வழிபடணும். அப்படி பண்ணா தாராளமா வைக்கலாம்.
ஓகே, ஸோ இப்போ இந்த நிறைய சந்தேகம் இருக்கும், வாராகி வைக்கலாமா, காளி படம் வைக்கலாமா, இந்த மாதிரி சந்தேகம் தொடர்ந்து கேட்டுட்டே இருப்பாங்க எல்லா வீடியோலையும். ஸோ வழிபடக்கூடிய முறைகள் தெரிஞ்சா நம்ம வீட்டுல வச்சு
அதாவது வழிபடக்கூடிய முறை நீங்க வந்து ரெகுலரா வழிபடுது. ஒரு கிளி வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்தாங்கம்மா, வாங்கிட்டு வந்து 5 நாள்ல திருப்பி கொடுத்துட்டாங்க. எதனால கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டா, அந்த கிளியை சரியா அவங்களால பராமரிக்க முடியல. ஏன்னா அது ஒரு உயிர், கரெக்டா? அதே போன்றுதான் நம்ம வீட்டில் ஒரு குழந்தையோ ஒரு பொருளோ கொண்டு வந்தோம்னா அதை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல தான் அது வந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணும். நீங்கள் வாராகி அம்பாள் படமெல்லாம் நீங்கள் வச்சல்னா பூஜை கண்டிப்பாக பண்ணணும். அதே போன்று எந்த தெய்வத்தினுடைய வழிபாடு வச்சாலும் கண்டிப்பாக பூஜை பண்ணணும், நைவேத்தியம் வைக்கணும், ஸ்ரத்தையாக பூஜைகள் பண்ணணும்.
நைவேத்தியங்கள்
அந்த மாதிரி வழிபடக்கூடிய முறை இருந்ததுன்னா தாராளமாக பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை சார் நான் சும்மா தான் வச்சுட்டு இருக்கேன், நான் வந்து பிராண பிரதிஷ்டையெல்லாம் பண்ணல, வீட்டில் ஒரு அலங்காரத்துக்காக வச்சிருந்தேன், அது பண்ணிக்கலாம். இப்போ நடராஜர் சிலை எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருப்பேன். சில பொட்டிக்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நடராஜர் வச்சிருப்பாங்க, பெருசாக நடராஜர் வச்சிருப்பாங்க, பூஜையெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. சில நாட்டியாஞ்சலியில வச்சிருப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க. நீங்க ஸோ அந்த பூஜை பண்றதா இருந்தா நீங்க என்ன வேணா வைக்கலாம். பூஜை பண்ண முடியாத, இப்போ நீங்க நம்மளோட ஆஃபீஸ் வந்திருக்கீங்க பாருங்க, பூ போட்டிருப்போம் சாமிக்கு, பூஜை பண்றோம். நம்ம பூஜை பண்றங்காட்டி எல்லாத்தையும் நம்ம வைக்கிறோம். பூஜை பண்ணலைன்னா வைக்க மாட்டோம்.
ஓகே. இப்போ சிலைகள் அப்படின்னு நம்ம பேசும்போது இப்போ ஒரு சிலவங்க சொல்றாங்க குறிப்பிட்ட அளவுக்கு மேல சிலைகள் பூஜை அறையில வைக்க கூடாது, அது வீட்டுல வேற விதமான நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் கொடுக்கும்னு சொல்றாங்க. இதை எப்படி சார் பார்க்க?
பொதுவாக இந்த அளவுக்கு மேலே வைக்கிறது அவ்வளோ விசேஷம் கிடையாது. இந்த அளவுக்கு மேலே வைக்கிறது அவ்வளோ விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணணும்.
சிலையோட அளவை பொறுத்து.
இதுதானே ஆகமம் சொல்றது உங்களுக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க பெரிய சிலையா வடிக்கிறீங்க. சிற்ப சாஸ்திரத்துக்கிட்ட அவர்கிட்ட போய் சிற்பிகிட்ட போய் கேட்குறீங்க, இந்த பெரிய சிலையா வடிக்க நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, பெரிய கல்லா பார்க்கணுன்றாங்க அவங்க. ஏன் நான் வந்து சின்ன கல் இந்த மாதிரி பெரிய சிலை வருமான்னு கேட்டால் வராது இல்லையா? அதே மாதிரி பெரிய விக்கிரகமாக வச்சா அதற்குண்டான நைவேத்தியம் பண்ணணும், அதற்குண்டான முறைகள் நீங்கள் பண்ணணும், அதற்குண்டான சாஸ்திர விதிகளை நீங்கள் வந்து கடைபிடிக்கணும். அதை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே விசேஷம். நம்ம ஆசைக்கு வேண்டி சில காரியம் பண்ணக்கூடாது, அது அவஸ்தையை உண்டாக்கி கொடுத்துரும். நம்ம வந்து முறைகளாக என்ன இருக்கோ அதை பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை. இப்போ கண்ணப்ப நாயனார் மாதிரி எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணாலும் பகவான் ஏற்றுக்கொள்றாரு. நமக்கு தெரிந்தும் தப்பு பண்ணப்படாதுன்றத நான் அதை சொல்லுவேன்.
நிச்சயமா. சோ இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக பூஜை அறையில என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி, நன்றி, நமஸ்காரங்கள்.